ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்தி அண்ட் டேஸ்டி mulaikattiya payaru வச்சு ஒரு குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரே ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாம். இப்போ சொல்கிற குவான்டிட்டி 2 பேருக்கு சமைக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. அண்ட் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, கசகசா, ஒரு பட்டை, 2 லவங்கம், ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதோட பச்சை வாசனை போகி இது மேலே எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரணும். அப்போ தான் இந்த குழம்பு நல்ல டேஸ்ட்டாக கொடுக்கும். ஸோ நல்லா வதக்கி விட்டுட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா கூட இந்த மிளகாத்தூள் எல்லாமே நல்லா ஒன்றுபட்டு சேர்ந்து வரணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புதினாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த குழம்பு சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ஆப்டாக சூட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸுக்கு கண்டிப்பாக கொடுங்க. நான் 1 கப் அளவு முளைக்கட்டிய தானியம் எடுத்திருக்கேன். இதில் எல்லாமே கலந்து எடுத்திருக்கேன். இதை இப்போ இந்த குழம்போடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்னென்ன பயிர் சேர்த்துருக்கேன்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த பயிரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. மிக்ஸ் பண்ண பிறகு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சி ஜாரை கழுகிட்டு அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் தேங்காய் பால் கூட ஆட் பண்ணலாம். தேங்காய்க்கு பதில் தேங்காய் பால் எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக ஆட் பண்ணலாம். இப்போ குக்கர் லிடை க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 விசில் விட்டு இறக்கலாம். இந்த mulaikattiya payaru பிபி பேஷண்ட்ஸ் நிறையவே எடுத்துக்கலாம். பிபி கண்ட்ரோல் ஆகும். கொலஸ்ட்ரால் உள்ளவங்களும் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இதில் இம்யூனிட்டி அதிகமாக இருக்குது. அண்ட் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கெலாம் வந்து mulaikattiya payaru நிறைய எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ 2 விசில் வந்ததும் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் குக்கர் ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு ஹெல்தி அண்ட் டேஸ்டி mulaikattiya payaru kuruma ready ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.